வணக்கம்ங்க. A K Kumar real estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு வருங்க. இந்த பூமி தானுங்க. ஐம்பது சென்ட்டு ஜம்முன்னு பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்துங்க, ஒரு வில்லேஜை ஒட்டின மாதிரிங்க. பாருங்க, இது ஒரு வில்லேஜுங்க, அது ஒட்டின மாதிரியே இருக்குதுங்க. இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட் இருபத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸேட் இல்லைங்க, நெகோஸ்டபிள் தானுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்ல பொட்டி மாதிரி இருக்குங்க. இதில் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு குடோன் பர்பஸ்ஸு எல்லாமுக்குமே ஆகுங்க. ஒரு இருபத்தி இருபத்தி மூணு லட்ச ரூபா பட்ஜெட்டில் பூமி பார்க்குறவங்க இந்த பூமி தாராளமாக வாங்கலாமுங்க. தார் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்து இருக்குதுங்க. வாஸ்து பிரகாரம் நல்லா வட சரிவு கிழ சரிவாக இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி பார்க்குறவங்க என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. நன்றி, வணக்கம்.